Sir வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக டாட்டா சுமோ சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நான் எவ்வளோ வண்டி விற்றுட்டுங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ கணக்கு இல்லாத வண்டி விற்றுருக்குறேன். எனக்கு இன்றைக்கி விற்றது தான் வண்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அறுபது வயசு ஆகுது எங்கள் அண்ணனுக்கு. ரொம்ப சந்தோஷம். எங்கள் அண்ணனுக்கு ஏன் சொல்லிட்டேங்களா, அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிடில் ஃபேமிலி, ஏழ்மையான குடும்பம் தான். இவர் அண்ணன், அவர் தம்பி, இவர் தம்பி, இன்னொரு தம்பி, நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க. அண்ணன் வந்து வாங்கி கொடுக்குறாரு காரை. இவர் என்ன வாட்ச்மேன் வேலை, அதான் மலை மேலே வந்து வாட்ச்மேன் இருக்காராம். மாதத்துக்கு மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சு சிறு சிறு சேர்த்து இந்த கார் வாங்கினார். இந்த கார் வாங்கினதுக்கோசம் அண்ணனுக்கு முதலாக இந்த ஹெட்லைட் டூமு டல்லாக இருந்துச்சு. என்னுடைய சொந்த செலவில் எங்கள் அண்ணனுக்கோசம் இந்த ஹெட்லைட் டூம் தரேன் அண்ணனுக்கு. அண்ணா இந்த வாங்கிக்கணும்,
இந்த
வாங்கிக்கலாம், ரெண்டு வாங்கிக்கலாம்.
அப்படியே பிடிக்கிற மாதிரி.
அப்படியே பிடிச்சி ரெண்டு பேருக்கு பாருங்க. ஏன்னாக்கா கண் பார்வை மெயின் நல்லா இருக்கணும். அது மாதிரி ரெண்டு கண்ணு டல்லாக இருந்துச்சு. ஆனால் நான் வாங்கி தரேன்னு வார்த்தை விட்டுட்டேன். இது பாலிஷ் போட்டு தான் கொடுத்தாலும் பார்த்தேன் நான். இருந்தாலும் பரவாயில்ல வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுத்துட்டேன் பாருங்க. மேலே வச்சிருக்கு. இப்போ பாருங்க, அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்து முதல்ல சொல்ல பாருங்க. சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான் சித்தூர்லேருந்து வந்தேன். வந்து இப்போது காரு வாங்கியிருக்கேன் சும்மா. அது ரொம்ப நாளாக நான் அலைஞ்சி இப்போ தான் கா கிடச்சிது. நான் வாங்கியிருக்கேன். இன்னும் இன்னும் எல்லோரும் நல்லபடியாக வாங்கி வரணும் நீங்கள். ஆ வணக்கம்.
இவர் தம்பி பேசுகிறாரு கேளுங்க.
ஹலோ அண்ணா நல்லா க ரொம்ப கம்மியாக கொடுத்தாரு எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். ம் ஓகே.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து நான் வாங்கினேன். நம்ம சரவண அண்ணா நம்ம கூட பிறந்த அண்ணா மாதிரி இருந்து எங்கள் கார் வாங்கி கொடுத்தாரு. கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
எப்படி இருக்குது வண்டியை?
ஆ வண்டி வந்து நல்லா நல்லா இருக்குது.
அப்போ எல்லாரும் வரலாமா நல்லா வண்டி வாங்கிறதுக்கு?
ம் ஆ எல்லாருமே வந்து வாங்கிக்குவாங்க. ம் சொந்த ஊர் எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி.
என்ன ஊர்? நான் சொந்த ஊர் உங்களுக்கு
நாங்கள் வந்து மாதிரி சித்தூரில் இருக்கிற நராயப்பேட்டைங்கிற இடத்துல இப்போ நாற்பது வருஷம் ஆச்சு நாங்கள் வந்து.
பாருங்க. சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. அவங்க இங்கே வந்து சித்தூர் பக்கத்தில் நரார்பேட்டை செக் போஸ்ட் இங்கே தான் இருக்காங்க அவங்க வந்து. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இது ரேட்டு கொடுத்தா நீங்களும் அசம் போயிடுங்க. நான் சொன்ன ரேட்டே வேறு. கிட்டத்தட்ட இந்த வண்டி கொடுத்தது நாற்பது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கம்மியாக கொடுத்தேன். வந்து பேச அவங்களை டேரெக்டாக கஸ்டமர் பேச வச்சு போல எடுத்து கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ரிஸ்கஸ் பண்ணி ரொம்ப அருமையான வண்டிங்க. உள்ள சீட் கவரு இன்ட்ரிலு அப்படியே சுற்றி காட்டுப்பா. அப்படியே இருங்க, அப்படியே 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 பாருங்க. உள்ள சீட் கவரு ஹெட்லைட் டூமு எல்லாமே கொடுத்துட்டேன்.
பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கட்டும். எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை ஆசைனா எங்கள் அண்ணனை தூக்கி வைக்கணும்னு ஆசை. அண்ணா வேணாம், ஒரே ஐயா ஐயா பாருங்க, எங்கள் அண்ணன் தூக்கிட்டா இது என்னை தோணு வேகுது. உண்மையாக சொல்ற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் அண்ணனுக்கு. கை காட்டினா அப்படியே கை. சூப்பர் சூப்பர் நானா அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோ.
கீழே விழுந்து.
கை காட்டு. பாருங்க, சித்தூர் நராப்பேட்டை செக் போஸ்ட் போவார். ஆ ஆ ரைட்ண்ணா.
மறந்துடக்கூடாது, பார்க்கணும்.
என்ன?